நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும். தடுக்காதே, தடுக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை
தமிழ்நாட்டு வளர்ச்சியை
தடுக்காதே, தடுக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே.
தடுக்காதே, தடு வளர்ச்சியை
தமிழ்நாட்டு வளர்ச்சியை
தடுக்காதே, தடுக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே.
இன்னும் வரல, இன்னும் வரல.
இன்னும் வரல, இன்னும் வரல.
வெள்ள நிவாரண நிதி இன்னும் வரல, இன்னும் வரல.
இன்னும் வரல, இன்னும் வரல. இல்லை.
காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
எம்சை இன்னமும் காணவில்லை.
இன்னும் காணவில்லை.
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
மெட்ரோ நிதி என்ன ஆட்சி?
காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை. எம்சை இன்னும் காணவில்லை.
எம்சை இன்னும் காணவில்லை.
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
மெட்ரோ நிதி என்ன ஆட்சி?
பெட்ரோல் நிதி என்ன ஆட்சி?
எங்கே போச்சு?
எங்க வரி பணம் எங்கே போச்சு? ஒதுக்கீடு.
வரி வாங்க தெரியுது,
வரி வாங்க தெரியுது,
நிதி கொடுக்க தெரியாதா?
நிதி கொடுக்க. டெல்லியில் கிண்டிய அல்வாவை,
டெல்லியில் கிண்டிய அல்வாவை
டெல்லியில் கிண்டிய அல்வாவை
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
தமிழ்நாடு அங்கே நாங்கள் கோடி கோடியா
கோடி கோடியாய் கொடுக்கிறோம், கொடுக்கிறோம்.
கொடுக்கிறோம், கொடுக்கிறோம்.
நிதியின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து.
ஒன்றிய.